இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் சீசன். இது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 21st எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் கதை சொல்ல வந்திருக்காங்க. ஒவ்வொரு கதையும் கேட்க ஆவல இருக்கிறீங்க மக்களே. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் ஸ்பெஷல்னா இன்னைக்கு ஒரு புத்தகத்தை பத்தி ரிவ்யூ பார்க்க போறோம். அந்த புத்தகத்தோட ஆத்தர் யாரு, அந்த புத்தகம் பேர் என்னது, அதெல்லாம் வரப்போற கதைக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் கதை யார் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா மக்களே? இந்த எபிசோட்ல ஃபர்ஸ்ட் கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம Nagercoil Saint Antony's home for சில்ட்ரன்ல இருந்து தர்ஷினி மோல். நம்ம தர்ஷினி மோலோட கதையை கேட்கலாமா?
என்னோட பேர் தர்ஷினி மோல். என்னோட வயது வந்து 12 வயசு. நான் இருக்கிற இடம் Saint Antony's home for children. ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு காது கேட்காது. அப்போ வந்து அவன் ஸ்கூலுக்கு போகிற சமயத்தில் அவங்களுடைய டீச்சர்ஸ் எல்லாருமே உன்னால் படிக்க முடியாது அப்படின்லாம் சொல்லி அந்த பையனை ரொம்ப இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு நாள் அவனோட ஒரு டீச்சர் கூப்பிட்டு அந்த பையன்கிட்ட சொல்லுவாங்க, நான் ஒரு லெட்டர் எழுதி தருவேன், அந்த லெட்டரை நீ உன்னோட அம்மாட்ட நீ வாசிக்காமல் போய் கொடுக்கணும்னு. அப்போது அவங்க அம்மாட்ட இவன் வாசிக்காமல் போய் கொடுப்பான். அவங்க அம்மா அதை வாசித்து பார்ப்பாங்க. வாசித்து பார்க்குறப்போ அவங்க அம்மா அழுவாங்க அதை வாசித்து பார்த்துட்டு. அப்போ இந்த பையன் கேட்பான், ஏன் அழுறீங்க அப்படின்னு. உடனே அவங்க அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக அவங்க அம்மா வந்து ஒரு டீச்சர், அந்த பையனை அவங்களுடைய வீட்டில் இருந்தே அதை படிக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து நிறைய லைப்ரரி புக்ஸ் எல்லாம் படித்து நிறைய கண்டுபிடிச்சான். அதில் ஒன்று கண்டுபிடிச்சது தான் பல்ப். அது யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன்.
நம்ம இந்த வெளிச்சத்துல இருக்கிறோன்னா அதுக்கு காரணம் தாமஸ் ஆல்வா எடிசன் தான். அந்த தாமஸ் ஆல்வா எடிசனோட லைஃப் ஸ்டோரியை ரொம்ப அருமையா குட்டியா கதை மூலம் சொன்ன நம்ம தர்ஷினி மோலுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுக்களை தெரிவிச்சிடலாமா? இன்னைக்கு நான் சொல்ல போற புத்தகத்தை வந்து வானம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. சரி, ஆத்தரை வந்து அடுத்த கதைக்கு முன்னாடி நான் சொல்றேன். இப்ப இந்த கதை யார் தெரியுமா சொல்ல வராங்க? நம்ம Nagercoil Saint Antony's home for சில்ட்ரன்ல இருந்து சஞ்சய்.
ஒரு காட்டில் இந்த சிங்கம் புலியும் இருந்துச்சாம். அப்போ அந்த குகைக்கு பக்கத்தில் அந்த குகைக்கு பக்கத்தில் முயலும் இந்த ரெண்டு முயல் இருந்துச்சாம். அப்போ அங்கேருந்து அந்த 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 புலி பார்த்து ராஜாட்ட சொல்லிச்சான். அப்போ அந்த ராஜாவும் புலியும் வேட்டையாடிட்டான். வேட்டையாடிட்டு அடுத்த அவனோட தாயிட்ட போய் சொல்லிச்சான். அப்போ அடுத்த குருவி இந்த ஸ்கூலுக்கு போகும்போதுல காக்காவும் அதோட அக்கா அம்மாவும் இந்த சாக்லேட்டுன்னு சொல்லி ஏமாற்றி இந்த எல்லா குருவிங்களையும் இந்த பிடிச்சி ஒரு சாக்குக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தான்.
மக்களே, நம்ம சஞ்சய் தம்பி அவனுக்கு தெரிஞ்ச கதையை ரொம்ப அருமையா சொன்னான்ல. சஞ்சய், நீ வந்து கதை சொல்றதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. பயப்படாம அழகா சொல்லணும். நம்ம சொல்றது தாண்டா கதை, ஓகேவா? இப்ப நீ பயப்படாம சொல்லணும் எந்த கதையா இருந்தாலும். நம்ம சஞ்சய்க்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா மக்களே? மக்களே, இந்த எபிசோட்ல யாரோட புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் வித்யா விகாஸ் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் ஏஞ்சல் பாப்பாவோட புத்தகத்தை தான் பார்க்க போறோம். இது ஏஞ்சல் பாப்பாவோட ஃபர்ஸ்ட் புத்தகம். சரி, அது என்ன புத்தகம்னு நான் அடுத்த கதைக்கு முன்னாடி சொல்றேன். இப்ப யார் தெரியுமா கதை சொல்ல வராங்க? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் சுபிக்ஷா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுபிக்ஷா. நான் எலியின் குடை என்ற தலைப்பில் கதை சொல்ல போகிறேன். மழை பெஞ்சிச்சு, எவ்வளோ நேரம் வீட்டில் இருப்பது அப்படின்ட்டு டிங்கு எலியும் ஊர் சுற்ற கிளம்பிட்டு போயிடுச்சு. போகிற வழியில் போர் அடிச்சிச்சின்னு டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோன்ட்டு பாட்டு பாடிக்கிட்டே நடந்து போணுச்சு. வழியில் ஒரு குளம், அதில் ஆமைலாம் ஜாலியாக நீந்தி விளாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. பச்சை மஞ்சள் பச்சை கலரு மஞ்சள் கலர்லாம் சிவப்பு மீன்கள்லாம் நீந்தி நீந்தி ஜாலியாக விளாண்டுச்சுங்க. புழு இலையில வந்து அழகாக மிதந்து போணுச்சு. தட்டாம்பூச்சி தாவி தாவி பறந்துச்சு. ஒரு காலில் கொக்கு நின்று தவளை தாவி தாவி குதிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்துச்சு. தண்ணி பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு தண்ணிக்குள்ளே நீந்துச்சு. தண்ணி கோழி வந்து தலையை மட்டும் மேலே நீட்டி பார்த்துச்சு. டிங்கு எலிக்கும் நீந்த ரொம்ப ஆசை. அதான் எப்படி நீந்துவது அப்படின்ட்டு எலி யோசிச்சுக்கிட்டு நின்றுச்சு. அப்போ அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. குடையை தலைகீழாக பிடிச்சி குளத்துல போட்டுச்சு. குளத்துல போட்டு அதில் தாவி குடைக்குள்ளே உட்காந்துச்சு. உட்காந்து குடைக்குள்ளே போயிட்டு அது மிதந்துச்சு. மிதந்து டிங்கு எலி ஜாலியாக நீந்துனுச்சு. டிங்கு எலியுடன் ஆமை, பச்சை மஞ்சள் சிவப்பு மீன்கள், தட்டாம்பூச்சி, கொக்கு, தவளை, தண்ணி பாம்பு, தண்ணி கோழி எல்லாம் சேர்ந்து பாட்டு பாட ஆரம்பித்தன. டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே ஜாலியாக அவங்க எல்லாரும் ஜாலியாக இருந்தாங்க. நன்றி, வணக்கம்.
டியாலோ டியாலோ, நம்ம சுபிக்ஷா கதையோ சூப்பரோ சூப்பரு. இந்த எலிக்குடையோட கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல மக்களே. நம்ம சுபிக்ஷா சொன்ன பாட்டும் ரொம்ப அருமையா இருந்துச்சுல. நம்ம சுபிக்ஷாவுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா?
அடுத்ததாக கதை சொல்றது யார் தெரியுமா? நம்ம 5th standard படிக்கிற ரிஸ்மி. ஐயோ சாரி சாரி சாரி, அவங்க அப்படி சொன்னனால எனக்கும் அப்படியே வருது. நம்ம 5th standard படிக்கும் ரஷ்மி எங்க இருந்து தெரியுமா? நம்ம Nagercoil Saint Antony's home for children இருந்து கதை சொல்ல வந்திருக்காங்க. ஓகே, இப்ப இந்த புக்கு யார் எழுதியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். புக்கோட நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம வானம் பதிப்பகம் வெளியிட்டு நம்ம ஏஞ்சல் பாப்பா எழுதி அந்த புத்தகத்தோட பேர் என்ன தெரியுமா? கடற்கன்னி எலினா. ஓகே, இப்ப நம்ம ரிஸ்மியோட கதையை கேட்கலாமா?
என்னுடைய பெயர் ரிஸ்மி. நான் 5th standard படிக்கிறேன். நான் படிக்கிற இடம் Saint Antony's home for children, Nagercoil, Guruchedi. ஒரு ஊரில் ஒரு பையன் வந்து சின்ன வயசுலேயே மாங்காய் மரத்தை நான் வளர்க்கணுன்னு ஆசைப்படுவான். அப்போ அந்த மாங்காய் விதையை எடுத்து மண்ணில் புதைக்க டைமு சின்ன வயசில் போட்டுட்டு அடுத்த நாள் டெய்லியும் வந்து வந்து பார்ப்பான், வளருதா வளரலையான்னு. ஒரு நிறைய நாள் கழிச்சி மரம் வளரலைன்னு நல்லா அழுவான். அப்போ அவங்க அம்மா வந்து வெளியூருக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ அவன் அழுவானா. அப்போ கேட்பாங்க அவங்க அம்மா, ஏன் அழுற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் தோண்டி தோண்டி பார்த்தேன் மரம் வளரவே இல்லை அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. நீ தோண்டி பார்த்தா எப்படி வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவங்க வெளியூருக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒரு நாள் பீச்சுக்கு கூட்டிட்டு போக டைமு 20 வருஷம் கழிச்சு பார்க்க டைமு அவன் பெரிய பையனாக இருப்பான். அப்போ 20 வருஷம் கழிச்சு பார்க்க டைமு அந்த மரம் வந்து பெருசாக வளர்ந்து நிற்கும். அப்போ இவன் மன கஷ்டம்லாம் அதில் சொல்லி அழுது மகிழ்ச்சியாக இருப்பான்.
இந்த கதையை கேட்ட உடனே எனக்கு ஒன்னே ஒன்னே தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த love டுடே படத்துல பிளாஷ்பேக்ல வரும்ல, அந்த கதை தானே இது. சரி, இந்த கதையில என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும். அதுதான் இந்த கதையோட கருத்து. இந்த அருமையான கருத்தை வச்சு ரிஸ்மி பாப்பா அழகா கதை சொன்னாங்கல்ல, நம்ம ரிஸ்மிக்கு கிளாப் பண்ணிடலாமா? மக்களே, இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஏஞ்சல் பாப்பாவோட கடற்கன்னி எலினா புத்தகத்தை ஏஞ்சல் பாப்பா எப்ப தெரியுமா எழுதியிருக்காங்க? அவங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எழுதியிருக்காங்க. இதுல மொத்தம் 10 கதைங்க இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் கதை என்ன தெரியுமா? லீலாவின் புது ட்ரெஸ். இந்த புது ட்ரெஸ் கதையில என்ன தெரியுமா வரும்? ப்ளூ கலர் ஃப்ராகும் பிங்க் கலர் ஃப்ராகையும் பத்தி ரொம்ப அருமையா கதை எழுதியிருக்காங்க. நான் படிச்சு பார்த்துட்டேன், நீங்களும் வாங்கி படிச்சு பாருங்க. இப்போ அடுத்ததாக கதை சொல்ல வருது யார் தெரியுமா? நம்ம Nagercoil Saint Antony's home for சில்ட்ரன்ல இருந்து சதீஷ்.
ஒரு காட்டில் ஒரு சிங்கம் உண்டா. சிங்கம் வந்து டெய்லியும் விலங்குகள் பிடிச்சி கடிச்சு கடிச்சு தின்னுட்டே இருக்குமா. அப்போ நல்லா பசி எடுக்குமா. அப்போ ஒரு ஒரு சிங்கம், அப்போ ஒரு ஒரு விலங்குலாம் வந்து வந்து சிங்கத்துக்கு குகையில போய் இருக்குமா. இருந்துட்டு சிங்கம் சொல்லுவாங்க, நீங்கள் டெய்லி எனக்கு இரவா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா டெய்லி போய் கூண்டுக்குள்ளே போய் இருக்குமா. அப்போ சிங்கம் வந்து கடிச்சு சாப்பிட்டு இருக்குமா. அப்போது ஒரு நாள் ஒரு புத்திசாலி முயல் உண்டா. அந்த புத்திசாலி முயல் வந்து இந்த இது சொல்லுமா, ஒரு குளத்தில் அங்கே ஒரு முயலுக்கு மூஞ்சி மாற்ற சொல்லுவாங்க. அப்போ சிங்கத்தை கூட்டி ஏமாற்றி அந்த குளத்துக்கு கடத்து போவாங்களா. அப்போ அங்கே போகும்போச்சுல ஒரு மூஞ்சி தெரியுமா, சிங்கத்துக்கு மூஞ்சி அங்கே தரையில். அப்போ அது யாருக்கு அது கத்துமா, அதுவும் கீழே குளத்துல கத்துன்னு சொல்லிட்டு அது ஓடி போய் எத்தி குதிச்சிருமா.
நம்ம எப்போதுமே அதிகார திமிருல ஆடக்கூடாது. அப்படி ஆடணும்னா அதுக்கான தீர்வு என்னன்னா நம்மளுக்கு அழிவு தரது தான். இந்த கருத்தை அருமையாக நம்ம சதீஷ் சொன்னாங்கல்ல, நம்ம சதீஷ்க்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? மக்களே, இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஏஞ்சல் பாப்பாவோட புத்தகமான கடற்கனி எலினா புத்தகத்துல உள்ள 10 கதைகளும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க என்ன கதை தெரியுமா? இந்த 7வது கதையா இருக்கிற நீள்வட்ட பாதைங்கிற கதை தான். இந்த கதை ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப அழகாவும் ரொம்ப காமெடியாவும் இருந்துச்சு. நான் படிச்சு பார்த்தேன், ரொம்ப அருமையா இருக்கு. நீங்களும் படிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். ஆக்சுவலா இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த சோலார் சிஸ்டம்ல உள்ள பிளானட்லாம் ஒரே லைன்ல தான் சூரியனை சுத்தி வந்துட்டு இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அது எதுக்கு தனித்தனியா பிரிஞ்சிச்சு, அதுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தனது கிரியேட்டிவிட்டியை பயன்படுத்தி ரொம்ப அருமையா எழுதியிருக்காங்க ஏஞ்சல் பாப்பா. இந்த கதையை நான் படிச்சு பார்த்துட்டேன், நீங்களும் வாங்கி படிச்சு பாருங்க. இப்ப அடுத்ததாக சொல்ல வருது யார் தெரியுமா? நம்ம Nagercoil Saint Antony's home for சில்ட்ரன்ல இருந்து சானு.
ஒரு குளத்துல மீன் நண்டுலாம் வாழ்ந்துச்சுருந்தான். அப்போது என்னாச்சு, அந்த குளத்துல மீன் நண்டுகள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கும் சொல்ல அந்த குளம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போச்சுட்டு இருந்தான். அப்போது அந்த கொக்கு வந்து கேட்டுச்சு, இந்த குளம் கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிடுச்சான். அப்போது அந்த கொக்கு சொல்லிச்சு, எனக்கு ஒரு வழி இருக்குது, அந்த ஒரு குளத்துல அழியவே அழியாது, அந்த குளத்துல உங்களை கொண்டு விடணும். அப்போது நண்டு சொல்லிச்சு, சரி எங்களை கொண்டு அந்த குளத்துல விடணும். அப்போ அந்த கொக்கு வந்து அந்த வாயில் ஒவ்வொரு மீனாக பிடிச்சி கொண்டு போய் கொஞ்சம் தூரத்தில் போய் அந்த மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு மீனாக லாஸ்ட்டாக நண்டு சாப்பிட்டு, நண்டை வாயில் பிடிக்க முடியாதா, அப்போ என் கழுத்தில் ஏறிடு. அப்போ அந்த கழுத்தில் ஏறி அந்த கொக்கு போயிட்டு இருந்துச்சுல, அந்த நண்டு என்னாச்சு, கீழே பார்த்துட்டே போச்சு, என் நண்பனை சாப்பிட்டுட்டுல நீ அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கொக்கு சொல்லிச்சு, நீனு என் கையில் தான் சாவ போகிற அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அந்த நண்டு என்னாச்சு, குவாத்தில் அந்த கழுத்தை பிடிச்சி கொன்னுட்டு அப்போ அந்த கொக்கும் அந்த நண்டும் அப்படியே கீழே விழுந்து அந்த கொக்கும் செத்துச்சு, அந்த நண்டும் செத்துச்சு.
மக்களே, இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஏஞ்சல் பாப்பாவோட புத்தகமான கடற்கனி எலினா புத்தகத்துல உள்ள 10 கதைகளும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க என்ன கதை தெரியுமா? இந்த 7வது கதையா இருக்கிற நீள்வட்ட பாதைங்கிற கதை தான். இந்த கதை ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப அழகாவும் ரொம்ப காமெடியாவும் இருந்துச்சு. நான் படிச்சு பார்த்தேன், ரொம்ப அருமையா இருக்கு. நீங்களும் படிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். ஆக்சுவலா இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த சோலார் சிஸ்டம்ல உள்ள பிளானட்லாம் ஒரே லைன்ல தான் சூரியனை சுத்தி வந்துட்டு இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அது எதுக்கு தனித்தனியா பிரிஞ்சிச்சு, அதுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தனது கிரியேட்டிவிட்டியை பயன்படுத்தி ரொம்ப அருமையா எழுதியிருக்காங்க ஏஞ்சல் பாப்பா. இந்த கதையை நான் படிச்சு பார்த்துட்டேன், நீங்களும் வாங்கி படிச்சு பாருங்க.
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க வண்ணத்து பூச்சிகள் வெப்சைட்ல வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏஞ்சல் பாப்பா புத்தகத்துல உள்ள 10th கதையை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? அந்த 10th கதை என்னன்னா மந்திரி யானை. இந்த மந்திரி யானையோட ஒன்லைனர் என்னன்னா, ஒரு சிங்கத்துக்கு பசிக்குது. அந்த சிங்கம் கால் வலிக்கிறனால யானையை கூட்டிகிட்டு போய் இரைய தேடுறதுக்காக போகுது. ஆனால் எந்த இரையும் இல்லை. யானை வந்து பசிக்குதுன்னு சொல்லும்போது சிங்கத்துக்கு வந்து கோபமாயிடுச்சு. நானே சாப்பிடல, நீங்கள் எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அதை பார்த்துட்டு இருந்த ஒரு குரங்கு வந்து யானைக்கு சிங்கத்தை வந்து, சிங்கராஜா சிங்கராஜா, நீங்கள் வந்து யானையை கூட்டிகிட்டு போனனால தான் உங்களுக்கு இரை கிடைக்கல, அந்த இறைங்கெல்லாம் தப்பிச்சு ஓடிடுச்சு, அதனால நீங்கள் வந்து யானையை கூட்டிகிட்டு போகாமல் போங்களேன் அப்படின்னு சொன்னனால சிங்கத்துக்கும் வந்து இரை கிடைச்சிச்சு, யானைக்கும் ரிலீஃப் ஆச்சு. அதான் இந்த 10th கதையோட ஒன்லைனர். ஓகே, இப்போ அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம சென்னை கண்ணகி நகரிலிருந்து சந்தோஷ்.
என் பேர் சந்தோஷ். நான் 7th standard படிக்கிறேன். இப்போ நான் பேசுகிறேன். நான் உணவுத்துறை அமைச்சராக இருக்கிறேன். நான் ஒரு டியூஷனில் படிக்கிறேன். அந்த டியூஷன்லேருந்து இப்போ நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த டியூஷன் பேர் கூட அன்பை காரிதோ பாடசாலையிலேருந்து பேசுகிறேன். இப்போ ஒரு பேனான்னு ஒரு கதையை சொல்ல போகிறேன். ஒரு சாதாரண ஒரு பேனான்னு ஒரு பேனா இருந்துச்சான். அதே போல் இன்னொரு பேனாவும் கேட்டுச்சு பேனான்னு ஒரு பேனா இருந்துச்சான். அந்த ரெண்டு பேனாவும் சண்டை போட்டுச்சான். இல்லை நீ நான் தான் இந்த எல்லா பேனாக்கும் நான் தான் ராஜா, இல்லை நான் தான் பேனான்னு ராஜான்னு சின்ன பேனாவும் பெரிய பேனாவும் சண்டை பிடிச்சான். அதில் அந்த பெரிய பேனா வந்து சொல்லிச்சான், நான் கேட்டுச்சு பெண்ணாகிறேன், எல்லாரும் என்னையெல்லாம் வாங்குவாங்க, உன்னை வாங்கவும் மாட்டாங்க அப்படின்னு சொன்னான். பெரிய பேனா வந்து சின்ன பேனா சொன்னான், உன்னை எல்லாம் காசு கொடுத்து வாங்குறாங்க, என்னை 5 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க, அதுவும் நான் அள்ளியே நான் கேலியே ஆக மாட்டேன், ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு இருப்பேன். ஆனால் நான் நீ என்னன்னா உடனே கேலி ஆயிடுவேன், அவங்க வேற கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாங்கி வாங்கி போடுவாங்க, அதனால நீ தான் எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்குற, நாங்களாம் உனக்கு கஷ்டத்தையே கொடுக்க மாட்டோம். அதுக்கு ஒரு அங்கிள் வந்து ஒரு அங்கிள் வந்தாராம். ஒரு அங்கிள் வந்து சொன்னாராம், ஏன் சண்டை போட்டுக்கிட்டீங்க, இந்த கேரேஜ் பேனாலையும் ஒரு இது இருக்கு, இந்த நல்ல பேனாலையும் ஒரு இருக்கு. நல்ல பேனா வந்து ஒரு 2-3 நாளாக தான் இதுவாகும் எழுதும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கேவலமாக மாரி எழுதும். ஆனால் கேட்ரிஜ் பேனா கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக எழுதி முடிச்சிடும் அழகா. ஆனால் நான் சின்ன பேனாவில் ஒரு அதிசயம்னா அதில் ஒரு மூடி போட்டோன்னா அந்த மூடி என்றைக்குமே அவுறாது, நம்ம அவுத்தாதான் அவுறும், பேக்லேயும் இங்க் ஆகாது. அவ்வளோ கதை மிஸ்.
நம்ம உணவுத்துறை அமைச்சரான சந்தோஷ் சாதாரண பேனாவையும் கேட்ரேஜ் பேனாவையும் கம்பேர் பண்ணி அவங்க கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி ரொம்ப அருமையாக கதை சொன்னாங்கல்ல. நம்ம உணவுத்துறை அமைச்சருக்கு கிளாப் பண்ணிடலாமா?
பல மர்மங்களையும் நகைச்சுவைகளையும் திருப்பு முனைகளையும் கொண்ட சுவாரஸ்யமான தொடர்கதை இந்தியாவின் கொற்றவி. தொடர்ந்து படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தென்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 21st எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு அருமையா கதை சொல்லிட்டு வர குழந்தைகள் லிஸ்ட்ல அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலா பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம ஏஞ்சல் பாப்பாவோட புத்தகமான கடற்கனி எலினா புத்தகத்துல ரிவ்யூ பார்த்துக்கிட்டு இருக்கோம், கரெக்டா? இப்ப அந்த புத்தகத்துல செகண்ட் கதை என்ன கதை தெரியுமா? கண்ணாம்பூச்சி ரே ரே கண்டுபிடி யாரே. இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கண்ணாம்பூச்சினா ரொம்ப பிடிக்கும்ல, அதே மாதிரி கண்ணாம்பூச்சிங்கிற தலைப்புல ஒரு கதை எழுதியிருக்காங்க. அந்த கதை ரொம்ப அருமையா இருக்கு. நான் படிச்சு பார்த்துட்டேன், நீங்களும் படிச்சு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம மனித உறவு அமைச்சர் குமரேசன்.
என் பேர் குமரேசன். நான் மனிதர் அமைச்சராக இருக்கிறேன். கண்ணை நகர்லேருந்து ஒரு பாராளுமன்றத்துலேருந்து நான் பேசுகிறேன். அம்பேத்கர் பாடசாலையில் தான் எனக்கு இதுமாரி உதவி கொடுத்துச்சு. நான் வந்து பேனான்னு ஒரு கதை சொல்ல போகிறேன். பேனான்னு ஒரு கதை இருந்தது. ஒரு பென்னு, ப்ளூ பென் இருந்தது. ஏ நீ என்னதான் பிடிச்சி எழுதுற, நான் இல்லைன்னா நீ எழுதிருக்க மாட்டேன்னுச்சான். அது அவன் அந்த பையன் சொன்னானா, அதெல்லாம் இல்லை, நீ என்ன பண்ணுறது, நான் உன்னை பிடிச்சி கஷ்டமாக இருக்குது எனக்கு எழுதுது, அதை பார்க்கலாமா, நீ பிடிக்காமலே நான் எழுதுவேன் அப்படின்னுச்சான்.
சரி பார்க்கலாம் நீ எப்படி எழுதுறன்ட்டு. அந்த பையன் என்ன சொன்னான், சரி நான் எழுதுறேன் அப்படின்னுச்சான். அந்த பெண்ணை தன்னால் எழுதிச்சான் அதிசயமா. அந்த பையன் சொன்னான், சரி நீ ஏன் இப்படி எழுதுற, அப்படி டெய்லியும் எனக்கு ஹோம்ஒர்க் எழுதி கொடுத்துருன்னுச்சான். அதுக்கு அசுக்கு புசுக்கு நீ இப்படிலாம் சொல்லுவ, நான் எழுதினே இருக்கணுமா, நீனு இப்போ நீயே ஒரு பெண்ணாக இருந்து எழுதி பாரு, உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பெண்ணுன்றது கஷ்டம் தெரியுமா உனக்கு, நீ பெண்ணாயிட்டு எழுதுனா உனக்கும் கஷ்டம். அதனால நீ நல்லா பெண்ணை புது சூதானமாக யூஸ் பண்ணணும், டெய்லியும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு தடவை பெண்ணுனா இன்னொரு தடவை வாங்கி பெண்ணை யூஸ் பண்ணணும். டெய்லியும் அந்த ஒரு பெண்ணில் யூஸ் பண்ணால் கெட்டது தான் நடக்கும் உனக்கு அப்படின்னுச்சான். சரி சாரி, இது மாதிரி நான் உன்னை யூஸ் பண்ண மாட்டேன், நான் இது மாதிரி அடிக்கடிக்கு ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னுச்சான். அதனால் சரி சரி மன்னிச்சு விட்டுற அப்படின்ட்டு அவனும் சாரி கேட்டு விட்டானான். அதுதான் என் கதை.
மனித உரிமை அமைச்சரும் அவங்களும் பேனாவை பத்தி தான் சொன்னாங்க. அதனால அந்த கதையும் ரொம்ப கிரியேட்டிவிட்டியா ரொம்ப அருமையா இருந்துச்சுல. நம்ம மனித உரிமை அமைச்சருக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? அடுத்ததாக வாராங்க வாராங்க கதை சொல்ல வாராங்க யாரு? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கவரப்பட்டியில் 4ஆம் வகுப்பு படிக்கும் தமிழ் விழிகா. நம்ம தமிழ் விழிகாவோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம ஏஞ்சல் பாப்பாவோட புத்தகமான கற்கண்ணி எலினா புத்தகத்துல 39வது பக்கத்துல உள்ள 9வது கதை ரொம்ப அருமையா இருக்கு மக்களே. அந்த கதையை நான் படிச்சு பார்த்துட்டேன், நீங்களும் படிச்சு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இவ்வளோ சொல்லிட்டேன், கதையோட தலைப்பு சொல்லாம இருப்பேனா? தங்க பென்சில். நீங்க படிச்சு பாருங்க, நான் சொல்றதை நல்லா கேளுங்க. ஓகே, இப்போ நம்ம தமிழ் விழிகாவோட கதையை கேட்கலாமா?
வணக்கம், என் பேர் தமிழ் விழிகா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கவரப்பட்டியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் கதை சொல்ல போகிறேன். புது ஸ்கூல் எப்படி இருக்கும் நிலா? எப்படி இருக்கும் நிலா பயந்தா. பள்ளிக்கூடத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சா. அங்கே பார்த்தா ஒரு ஊஞ்சல் இருந்துச்சு. ஐ ஊஞ்சல், ஊஞ்சலை ஆட்டி பார்த்தா. May I coming ma'am? May I coming ma'am? எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. உள்ளே வாங்க என்றார் டீச்சர். நிலா உள்ளே வந்தா. என் பெயர் லதா டீச்சர். உங்க பெயர் என்ன? என் பெயர் நிலா அப்படின்னு அந்த பாப்பா சொன்னா. வகுப்புல எல்லாரும் பாட்டு பாடினாங்க. வாங்க வாங்க உள்ளே வாங்க, எங்கள் வகுப்புக்கு வாங்க, எங்கள் பள்ளிக்கு வாங்க, அன்பாக இருப்போம் நாங்க. நிலா வாங்க உள்ளே வாங்க. நிலாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிலா உனக்கு பிடிச்ச இடத்துல போய் உக்காரு அப்படின்னாங்க டீச்சர்.
புதுசா யார் வந்தாலும் welcome பாட்டு பாடுவோம், கையை தட்டுவோம் அப்படி சொன்னா பாபு. இன்டர்வெல் டைம் வந்துருச்சு. தண்ணி எப்படி பிடிக்குன்னு தங்கிக்கிட்டே நின்னா. தண்ணி எப்படி பிடிக்கிறதுன்னு நிலா தயங்கிக்கிட்டே நின்னா. பாபு வந்து தண்ணி பிடிச்சி கொடுத்தான். டாய்லெட்டுக்கு எங்கே போகிறதுன்னு நின்றுக்கிட்டே இருந்தா. டீச்சரே வந்து டாய்லெட்டுக்கு கூட்டி போனாங்க. விளையாட்டு பீரியட் வந்துருச்சு. பந்தை தூக்கி போடு நிலா அப்படின்னு முரளி கத்துனா. நிலாவும் பந்தை தூக்கி போட்டா. மதிய சாப்பாடு பீரியடு வந்துருச்சு. வட்டமா எல்லாரும் உக்காந்தாங்க. இந்த நிலா உருளைக்கிழங்கு பொரியல் டீச்சரே கொடுத்தாங்க. எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்டாங்க. குட்டி பேர்டு நிலா எழுதுனா. டீச்சர் குட்டு சொன்னாங்க. எல்லாரும் கை தட்டினாங்க. நிலாவுக்கு ஒரே சந்தோஷம். சாயந்தரம் ஸ்கூலு முடிஞ்சிருச்சு. பிரியா வந்து நிலாவோட புத்தக பைய வாங்கினா. வாங்கிட்டு இனிமேல் நம்ம எல்லாரும் காலையில் நல்லா சீக்கிரமாகவே வந்துடலாம், ஊஞ்சல் ஆடலாம், இனிமேல் நாங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஸ்கூல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொன்னா நிலா. நட்பை பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.
நட்பை பாராட்டுவோம் அப்படிங்கிற குவாட்ஸை வச்சு நம்ம தமிழ் விழிகா ரொம்ப அருமையாக கதை சொன்னாங்கல்ல. நம்ம தமிழ் விழிகாக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா?
பல மர்மங்களையும் நகைச்சுவைகளையும் திருப்பு முனைகளையும் கொண்ட சுவாரஸ்யமான தொடர்கதை இந்தியாவின் கொற்றவி. தொடர்ந்து படியுங்கள் உங்கள் vannathuppoochigal மின்னிதழில்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எம்எல்டி தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இனி நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 21st எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு அருமையா குழந்தைகள் எல்லாரும் கதை சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம ஏஞ்சல் பாப்பாவோட புத்தகமான கற்றகனி எலினா புத்தகத்தோட ரிவ்யூ தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த புத்தகத்துல 4th கதையா இந்த மணல்ங்கிற கதை ரொம்ப அருமையா இருக்கு. குட்டியா இருந்தாலும் நம்ம ஏஞ்சல் பாப்பா அவங்க கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி ரொம்ப அருமையா எழுதியிருக்காங்க. நான் படிச்சு பார்த்துட்டேன், நீங்களும் படிச்சு பாருங்க. ஓகே, இப்போ அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கவரப்பட்டியிலிருந்து 4ஆம் வகுப்பு படிக்கும் ஜெசிகா ஸ்ரீ.
வணக்கம், என் பெயர் ஜெசிகா ஸ்ரீ. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். மே மாதம் கோடை விடுமுறை கந்தசாமின்னு ஒரு பையன் விளையாடிட்டு இருந்தான். அப்போதைக்கு அவனுக்கு பசிச்சிச்சு. சுற்றி சுற்றி பார்த்தேன், எதுவுமே கிடைக்கல. அப்போதைக்கு ஒரு பச்சை கிளி வந்து பழம் தந்துச்சு. கூடவே கண்டிஷனும் பிடிச்சு, இந்த பழத்தை சாப்பிடு, உள்ளே இருக்க விதைய விதைச்சிடு, சரின்னு கந்தசாமி பழத்தை வாங்கி சாப்பிட்டான். ஆஹா, என்ன ருசி! மண்ணுக்குள்ள புதைச்சான் விதைய. தண்ணி தெளிச்சான். திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு வந்தான். தண்ணி தெளிச்சான். டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டே போவேன். ஒரு நாள் விதை முளைத்திருந்துச்சு. அப்போதைக்கு திருப்பி தண்ணி தெளித்தேன். திருச்சிக்கு படிக்க போயிட்டேன். சில ஆண்டுகள் ஆச்சு. மே மாதம் கோடை விடுமுறைக்கு திருப்பி ஊருக்கு வந்தான். அப்போ மரத்தை பார்க்க போனான். பெருசாக இருந்தது. பார்க்க ஆசையாக இருக்கு. நிறைய பச்சை கிளி இருந்துச்சு. கீச்சு கீச்சுன்னு கத்திட்டே இருந்துச்சு. அப்போதைக்கு ஒரே ஒரு பச்சை கிளி பழத்தை கொத்துச்சு. பழம் கீழே விழுந்துச்சு. அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா ஆஹா, அதே ருசி. மரம் வளர்ப்போம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஜெசிகா பாப்பாவோட கதையை கேட்ட உடனே எனக்கு என்னோட புத்தகமான கடுகு விதையின் கவிதை புத்தகத்தில் எழுதின கவிதை தான் ஞாபகம் வந்துச்சு. அது என்ன கவிதை தெரியுமா? நரகங்களையும் நகரமாக்கும் நல்ல நண்பன் மரம். இந்த கவிதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மரம் வளர்க்கணும் அப்படிங்கிற கருத்தை மையமாக வச்சு நம்ம ஜெசிகா பாப்பா அருமையாக கதை சொன்னாங்கல்ல. நம்ம ஜெசிகா பாப்பாவுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா? மக்களே, அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? அதுக்கு முன்னாடி நம்ம ஏஞ்சல் பாப்பாவோட புத்தகமான கற்றுக்கண்ணி எலினா புத்தகத்துல 8வது கதையா இருக்கிற ராணி யாரு, அந்த கதையில என்னன்னா பூச்சி இனங்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, யாரு ராணி யாரு ராணின்னு. அதுல பொன்வண்டு சொல்லுது, நம்ம எல்லாரும் சமம்தான், நம்ம எல்லாரும் இயற்கையோட படைப்பு தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சமங்கிற கருத்தை மையமா வச்சு நம்ம ஏஞ்சல் பாப்பா இந்த ராணி யாருங்கிற கதையை வந்து எழுதியிருக்காங்க. ஓகே, இப்போ அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கவரப்பட்டியிலிருந்து 4ஆம் வகுப்பு படிக்கும் சித்தார்த்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஏ சித்தார்த். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி காரப்பட்டியில் நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு சிங்கம் ஆட்சி செஞ்சிச்சு. அங்கே நிறைய விலங்குகள் வாழ்ந்து வந்தது. அப்போதைக்கு ஒரு நாள் சிங்கத்துக்கு ஒரே பசி. அப்போதைக்கு அவங்ககிட்ட ஒரு வரி குதிரை இருந்துச்சு. அப்போதைக்கு இந்த சிங்கம் ஓடி அந்த வரி குதிரையை பிடிச்சிருச்சு. அப்போ அந்த வரி குதிரை சொல்லிச்சு, நான் பிறக்காததுக்கு முன்னாடி எங்கள் மேலே கடவுள் கோடு போட்டு அமுச்சுட்ருக்காரு அப்படின்னு சொல்லவும், எங்கள் மேலே கோடு போட்டு இருக்கிற விலங்குகள் தான் எங்களை வந்து வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லவும் இந்த சிங்கம் விட்டுட்டு வந்துருச்சு. அப்போதைக்கு இந்த வரி குதிரைகளுக்கெல்லாம் வரி குதிரைகள் பாட்டு பாடுறது, ஆடுறது, சத்தம் போடுறது, கத்துறது, சிங்கத்தை வந்து பயமுறுத்துறது, இது மட்டும் இருக்கவும் இந்த சிங்கத்துக்கு கோபம் வந்துருச்சு. அப்போதைக்கு இந்த சிங்கத்துக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. பக்கத்து காட்டில் இருக்க புளியெல்லாம் வர வைக்கலாம், வர வச்சு புளியெல்லாம் விட்டு வேட்டையாட சொல்லலாம் அப்படின்னு சொல்லவும் பக்கத்து காட்டில் இருக்க புளியெல்லாம் வந்துருச்சு. அப்போதைக்கு இந்த புளியெல்லாம் வேட்டையாட போகும்போது ஒரு புலி வரி குதிரையை பிடிச்சிருச்சு. அந்த வரி குதிரை சொல்லுச்சு, எங்களை மாட்ட கோடு போட்டிருக்க விலங்குகளை தான் பிடிக்கணும், விலங்குகள் தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு இந்த புலி சொல்லிச்சு, எங்களுக்கும் கடவுள் கோடு போட்டு தான் உங்களை வேட்டையாட அனுப்பிச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிச்சு. அப்போதைக்கு இந்த வரிக்குதிரை சொல்லிச்சு, நம்ம சிங்கத்துக்கிட்ட பொய் சொல்லாமல் இருந்தால் நம்ம நேரம் தப்பிச்சு போயிருக்கலாம், சிங்கத்துக்கிட்ட பொய் சொல்லவும் மாட்டிக்கிட்டோம் வசமா, வரி குதிரையெல்லாம் புலி அள்ளி பிடிச்சிக்கிட்டு அள்ளிட்டு போகுது அப்படின்னு சொல்லிச்சு. நன்றி, வணக்கம். நீதி, பொய் சொல்லக்கூடாது. நன்றி, வணக்கம்.
நம்ம சித்தார்த்து சொன்ன சிங்கம், புலி, வரி குதிரை கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல்ல? நம்ம சித்தார்த்துக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? மக்களே, நம்ம 21st எபிசோட்ல ஸ்பெஷலா இருக்கிற நம்ம ஏஞ்சல் பாப்பாவோட புத்தகமான கற்கனி எலினா புத்தகத்தை நீங்களும் வாங்கி படிங்க, ரொம்ப அருமையா இருக்கும். வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம தாமஸ் மாமாவை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, அவங்க அவங்களுக்கு புத்தகத்தை அனுப்பி வைப்பாங்க. ஓகே, நீங்களும் இந்த தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணுமா? அப்ப உங்க அருமையான கதையை MP3 ஃபார்மேட்ல வெளி சுத்தம் எதுவும் கேட்காம ரெக்கார்ட் பண்ணி நம்ம vannathuppoochigalfm2023@gmail.comக்கு மெயில் பண்ணுங்க. உங்க கதையும் தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில வரும். இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.
இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.